ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 3.11. கொஷின் பாருங்கள். 2x² minus 6x plus 7 equal 0 என்ற சமன்பாட்டிற்கு எக்ஸின் எந்த மெய்யெண் மதிப்பும் தீர்வையும் தராது என காட்டுக. ஃபஸ்ட்டு இந்த சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சமன்பாடு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது விகிதமுறு மூலங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் formula del equal b square minus 4ac. அதாவது டெல் வந்து ஜீரோவாக வந்து ஆன்சர் வந்துச்சு நமக்கு மூலங்கள் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்திற்கு சமமான இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே வந்து டெல் லெஸ் தென் ஜீரோ அப்படின்னா மூலங்கள் வந்து கற்பனை, டெல் கிரேட்டர் தென் ஜீரோன்னா மூலங்கள் வந்து மெய்த்தன்மை கொண்டது. இது எழுதி வச்சு சம் போட்டிங்கன்னா சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கொஷின் பாருங்கள், 2x² minus 6x plus 7 equal 0. இப்போ இதை வந்து செப்பரேட் நம்ம பிரித்து எழுதிக்கலாம். ஏவோட வேல்யூ 2, பினோட வேல்யூ -6, சினோட வேல்யூ 7. சரிங்களா? ஃபார்முலா நமக்கு தெரியும், del equal b square minus 4ac. ஓகேங்களா? ஈக்குவல் பி ஸ்கொயர் அப்படின்னு பினோட வேல்யூ -6 ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு ஏவோட வேல்யூ 2, சினோட வேல்யூ 7. சரிங்களா? அப்போது -6 -6 வந்து பெருக்கும் போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 6 இன்ட்டு 6 36, மைனஸ் 4 இன்ட்டு 2 8, 8 இன்ட்டு 7 56. சரிங்களா? 36லேருந்து 56 கழிச்சிங்கன்னா 20 கிடைக்கும். என்ன 20? பெரியக்கான சிம்பிள் மைனஸ், அப்போ -20. அப்போது இந்த பார்த்தீங்கன்னா டெல் லெஸ் தென் 0. அப்போது டெல் லெஸ் தென் 0 அதனால் எக்ஸோட மூலங்கள் பார்த்தீங்கன்னா கற்பனை என்ன இருக்கும். சரிங்களா? கற்பனை தன்மை கொண்டது.